ஒரு அப்பா தினமும் ஸ்கூலுக்கு கிளம்புற தன்னுடைய பையனை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து சொல்றாரு, நான் இருக்கேன், எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். ஒரு நாள் மிகப்பெரிய அளவுல நிலநடுக்கம். வேகமா பையனுடைய ஸ்கூலை போய் பார்க்கறாரு. பில்டிங் மொத்தமும் இடிஞ்சு கிடக்கு. எல்லா பேரண்ட்ஸும் கதறாங்க, நிச்சயமா இந்த இடிபாடுகள்ல நம்ம குழந்தை பிழைச்சிருக்கவே முடியாதே அப்படின்னு கதறாங்க. ஆனா இவர் மட்டும் நம்பிக்கையோட அந்த இடிபாடுகளை அகற்ற முயற்சி பண்றார். ஈவினிங் ஆன உடனே எல்லா பேரண்ட்ஸும் கண்ணீரோட வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. குழந்தைகளுடைய கீச்சு குரல் அவருக்கு கேக்குது. அந்த இடிபாடுகள் மொத்தத்தையும் அகற்றி பார்த்தா அந்த பெஞ்சுக்கடியில 5 குழந்தைகள் உட்கார்ந்து இருக்காங்க. இவர் பையனை பார்த்த உடனே சந்தோஷமா வெளியில வா அப்படின்னு கத்துறாரு. அவன் என்ன பண்றான், அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரையா வெளியில அனுப்பிச்சு வைக்கிறான். எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வெளியில வந்ததுக்கு அப்புறம் வர பையனை கட்டி பிடிச்சிட்டு சொல்றாரு, நான் கூப்பிட்ட உடனே நீ வர வேண்டாமா அப்படின்னு. அப்பா, நீங்க எப்போதும் என்கிட்ட சொல்ற வார்த்தையை தான் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன். நான் இருக்கேன், எதுக்கும் பயப்படாதீங்கன்னு சொன்னேன். அப்ப அவங்கள அனுப்பிச்சு வச்சுட்டு தானப்பா நான் வரணும் அப்படின்னு சொன்னான். அந்த பையனுக்கு கட்டி பிடிச்ச ஒரு முத்தம் கொடுத்தார். நீங்க உங்க குழந்தைகளுக்கு நம்பிக்கையா இருங்க. உங்கள் குழந்தைகள் இந்த உலகத்தின் நம்பிக்கையாக இருக்கட்டும்.